செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் தலைப்புச் ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் மேற்கு வங்க மாநில மக்கள் அமைதியை கடைபிடிக்குமாறு அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி கேட்டுக் கொண்டுள்ளாா் ஜம்மு காஷ்மீரின் ரம்பன் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா உள்ளிட்ட பன்னிரண்டு பேருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் வெளியிடுமாறு அந்நாட்டு காவல்துறை இன்டர்போலிடம் கேட்டுக் கொண்டுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் ஈஸ்டர் பண்டிகை இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இந்த நாள் அனைவரிடத்திலும் நம்பிக்கை மற்றும் கருணை உணர்வை ஏற்படுத்துவதாக அமையட்டும் என்று தெரிவித்துள்ளார் அனைவரிடத்திலும் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் உண்டாகட்டும் என்று பிரதமர் கூறியுள்ளார் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அமைதி பொறுமை இரக்கம் இன்னா செய்தாருக்கும் நன்மையே செய்யும் நற்குணம் ஆகியவற்றின் பேருருவமான இயேசுபிரானின் வழியை பின்பற்றி நடக்கும் கிறிஸ்தவ பெருமக்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் எனும் உயிர்ப்பு ஞாயிறு நாள் வாழ்த்துகள் என்று குறிப்பிட்டுள்ளார் நாடு முழுவதும் உள்ள தேவாலயங்களில் ஈஸ்டர் பண்டிகையையொட்டி சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன தமிழகத்தில் தூத்துக்குடியில் உள்ள பனிமயமாதா பேராலயத்தில் ஈஸ்டர் பண்டிகையையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமே மாதா பேராலயத்தில் இயேசுபிரான் உயிர்த்தெழும் ஈஸ்டர் பண்டிகையை ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி உற்சாகமாக கொண்டாடினார்கள் புனித வெள்ளி என்று சிலுவையில் அறியப்பட்டு உயிர்நீத்த ஏசு மூன்றாவது ஆண் உயிர்த்தெழுந்த நிகழ்வு ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு பனிமே மாதா பேராலயத்தில் இயேசுபிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி உலக அமைதி விண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர் இதுபோன்று தூத்துக்குடியில் உள்ள திரு ஆலயத்தில் நடைபெற்ற

இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார் வன்முறை சம்பவத்தை அடுத்து மாநில அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்தும் செல்வி மம்தா பானர்ஜி அதில் குறிப்பிட்டுள்ளார் ஊரகப் பகுதிகளில் வசிக்கும் கடைக்கோடி மக்களுக்கும் தரமான சுகாதார சேவை அளிக்கப்பட வேண்டியது அவசியம் என்று மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்துள்ளார் மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் எளிதாகவும் தரமாகவும் குறைந்த கட்டணத்தில் சுகாதார சேவை கிடைப்பது முக்கியம் என்று கூறினார் மகாராஷ்டிராவில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பத்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் எண்டோஸ்கோபி பிரிவில் சிறப்பாக செயல்பட்ட மருத்துவர்களுக்கு திரு தேவேந்திர பட்னாவிஸ் விருது வழங்கி பாராட்டினார் ஜம்மு காஷ்மீரின் ரம்பன் மாவட்டத்தில் பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதில் மூன்று பேர் உயிரிழந்தனா் பல கட்டிடங்களும் வாகனங்களும் சேதமடைந்தன இடிபாடுகளில் சிக்கிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட தரம்குந்த் கிராமத்தில் சுமார் நாற்பது குடியிருப்புகள் சேதமடைந்தன பாதிக்கப்பட்ட இடங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மீட்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட நிர்வாகத்துடன் விவாதித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார் இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது உத்தராகண்ட் பிரதேசம் மாநிலங்களில் பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அது கூறியுள்ளது பிரதேசம் அசாம் மேகாலயா மாநிலங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது லடாக்கில் ஜோசிலா கணவாய் பகுதியில் பனிப்புயல் காரணமாக ஸ்ரீநகர் சோனாமார்க் கும்ரிஸ் ஆலை இரண்டாம் நாளாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது ஜோசிலா திராஸ் கார்கில் பகுதிகளில் இன்று லேசான பனிப்பொழிவும் மழையும் பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் தமிழகத்தில் பொதுமக்களுக்கு சுகாதாரமான முறையில் குடிநீரை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர் திருச்சி மாவட்டம் உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படும் செய்திகள் அதிர்ச்சியளிப்பதாக கூறியுள்ளார் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக மாநகராட்சியிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததன் காரணமாகவே இந்நிகழ்வு ஏற்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார் டெல்லியில் நிலவும் தண்ணீர் பற்றாக்குறையை போக்கும் வகையில் ஜிபிஎஸ் பொருத்தப்பட்டுள்ள ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் லாரிகளின் சேவையை அம்மாநில முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா இன்று தொடங்கி வைக்கிறார் நகரம் முழுவதும் குறிப்பாக தண்ணீர் பற்றாக்குறை நிலவும் பகுதிகளில் இந்த லாரிகள் மூலம் தண்ணீர் விநியோகம் உள்ளது ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட இந்த தண்ணீர் லாரிகள் இருக்குமிடம் விநியோக நேரம் செல்லும் வேகம் ஆகியவை குறித்து கண்காணிக்கப்படும் என்று டெல்லி அரசு தெரிவித்துள்ளது இந்நிலையில் தண்ணீர் பற்றாக்குறையை நீக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளும் என்று டெல்லி நீர்வளத்துறை அமைச்சர் திரு பர்வேஷ் வர்மா கூறியுள்ளார் டெல்லியில் முஸ்தபாபாதில் நேற்று நான்கு மாடி கட்டடம் இடிந்து விழுந்த பகுதியில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன இந்த சம்பவத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர் இடிபாடுகளில் சிக்கிய ஐந்து பேர் மீட்கப்பட்டனர் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் காவல்துறை தீயணைப்புத்துறை உள்ளிட்டோர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமர் திரு நரேந்திர மோடி டெல்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனா் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார் ஜம்மு காஷ்மீரில் நடப்பாண்டு அமர்நாத் யாத்திரையின் சேவை வழங்குவோருக்கான பதிவு நடைமுறையை தொழிலாளர் நலத்துறை தொடங்கியுள்ளது இதற்காக ஜம்முவில் உள்ள உதவி தொழிலாளர் ஆணைய அலுவலகத்தில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது அடையாள அட்டை சரிபார்த்த பிறகு கட்டணமில்லாமல் பதிவு செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரும் அவாமி லீக் கட்சியின் பொதுச் செயலாளருமான திரு ஒபைதுல் காதர் முன்னாள் உள்துறை அமைச்சர் திரு அசாது சமான்கான் உள்ளிட்ட பனிரண்டு பேருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் வெளியிடுமாறு அந்நாட்டு காவல்துறை இன்டர்போலிடம் கேட்டுக் கொண்டுள்ளது இதுகுறித்து பங்களாதேஷ் காவல்துறை தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய காவல்துறை உயரதிகாரி திரு இனாமுல் ஹக் நீதிமன்றங்கள் அரசு வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோரிடமிருந்து பெறப்பட்ட மேல்முறையீடுகளின் அடிப்படையில் இன்டர்போலிடம் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு முல்லன்பூரில் தொடங்கும் மற்றொரு ஆட்டத்தில் பஞ்சாப் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியின் முதல் சுற்றில் இந்தியாவின் ஹர்திக் தஹியா ருத்ராக் சிங் ஆகியோர் வெற்றி பெற்றனர் ஜோர்டானில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான நாற்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் ஹர்திக் தாகியா கஜகஸ்தானின் குபன்யா செபக் பொலுசோவை வென்றார் நாற்பத்தாறு கிலோ எடைப்பிரிவில் ருத்ராக் சிங் மங்கோலியாவின் இப்ராஹிம் அராலை வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஈஸ்டர் பண்டிகையையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனா் மேற்குவங்க மாநில மக்கள் அமைதியை கடைபிடிக்குமாறு அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி கேட்டுக் கொண்டுள்ளார் ஜம்மு காஷ்மீரின் ரம்பன் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா உள்ளிட்ட பன்னிரண்டு பேருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் வெளியிடுமாறு அந்நாட்டு காவல்துறை இன்டர்போலிடம் கேட்டுக் கொண்டுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்